கணக்கெடுப்பு எதற்காக அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இங்கு சாதிய சண்டைகள் வரும் இங்க இருக்கிற அறிவாளிகள்ல ஆகச்சிறந்த அறிவாளி இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மூகா ஸ்டாலின் இருக்காருல அவருடைய அடிவருடிகள் சொல்வது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இங்கு இரு சாதிகளுக்கு சாதிகளுக்கிடையே சண்டை வந்துடும் தமிழ்நாட்டுல இதுவரை சாதி சண்டை வந்தது உங்களால உங்க அப்பனால உங்களுடைய மகனால உன் குடும்பத்தால இங்க எவனும் சாதி சண்டை போட்டதில்லை சாதி பார்த்து நீ சீட்டு இல்ல எல்லா வேலையும் செய்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா சாதி சண்டை வந்துடும் அப்ப சாதி சங்கங்களை இழுத்து மூடிட்டீங்களா ஐயா மு ஸ்டாலின் அவர்களே இங்க இருக்கிற சாதி அமைப்புகளை மூடிட்டீங்களா இங்க இருக்கிற எல்லா தலைவர்களும் சாதிக்கான தலைவர்கள் அல்ல அவர்கள் ஒட்டுமொத்த பேரும் தமிழ் இனத்திற்கான அடையாளங்கள் பேசுவதற்கு இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலினுக்கு வேட்டி கட்டி ஐயா மு ஸ்டாலினுக்கு தெம்பும் திராணியும் இருக்கா சொல்ல முடியுமா உங்களால ஐயா மு ஸ்டாலின் பேசுவாரா முத்துராமலிங்க தேவர் சாதிக்கான தலைவர் கிடையாது அது இந்த இனத்தின் அடையாளம் சொல்லுவாரா ஐயா ஸ்டாலின் அவர் பாசையில் எப்படி தெரியுமா சொல்லாரு ஆஹா முத்ராபலிக்கு தேவர் அவர்கள் அந்த சமூக மக்களுக்காக போராடினார் ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் போராடியது பெரியார் வழிவந்த அண்டா வழிவந்த கதை வசனம் எழுதிய திருட்டுரையில் ஏறி வந்த எங்களுடைய தகப்பனார் திருவாளர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தான் சமூக நீதிக்காக போராடினார் அப்படின்னு பேசுவார் சமூக நீதிக்கு திமுக பேசுறதுக்கு என்ன தகுதி ஏதாவது ஒன்னு சொந்த கட்சிக்குள்ள சமூக நீதி இருக்கா சொந்த அமைச்சரவைக்குள்ள சமூக நீதி இருக்குதா தாழ்த்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதனால அங்க அரியணையில உட்கார கூடாது தலைவர் பொறுப்புல சேர் போட்டு உட்கார கூடாதுன்னு சொன்ன மாடல் தான் இந்த மயிர புடுங்குற திராவிட மாடல் ஒரு சொந்த கட்சிக்குள்ள சொந்த கவுன்சிலரை ஊராட்சி மன்ற தலைவராக அவங்களுடைய இருக்கையில அமர வைக்க துப்பு இல்ல நீங்க அவர்களுக்கு கொடுத்திருக்கீங்க அமைச்சர் பொறுப்பு உங்க கட்சியில எத்தனை அமைச்சர்கள் யார் யார் எந்தெந்த சமூகம் சொல்ல முடியுமா ஐயா ஸ்டாலின் தெளிவா சொல்லுவாரா முக்களத்தோருக்கு நாங்க தான் யாரு முத்தரகுத்தோர் ஐயா மு க ஸ்டாலின் நாங்கள் மணிமண்டபம் கட்டி கொடுக்கோம் ஐயா தேவருக்கு நாங்கள் வந்து மணிமண்டபம் கட்டி கொடுக்க போறோம் அங்கே பூலித்தேவனுக்கு மணிமண்டபம் கட்ட போறோம் எல்லாம் சரி அந்த சார்ந்த சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் எவ்வளவு கொடுத்திருக்கீங்க அமைச்சரவை முக்களத்தோர் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க விரல் விட்டு சொல்ல முடியுமா நாடார் சமூகத்தில் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க சொல்ல முடியுமா அல்லது மற்ற சமூகங்கள் ரெட்டியார் பிள்ளமாறு முதலியாறு எத்தனையோ சமூகம் இருக்கு எத்தனை அமைச்சர் பதவிகள் நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க ஒன்றும் கிடையாது ஆனால் கருணாநிதி வீட்டுல கருணாநிதி குடும்பத்துல ஊருக்குள்ள அந்த சமூகத்தை என்னன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல ஐயாயிரம் பேர் கூட இருக்க மாட்டான் அந்த சமூகத்திற்கு ரெண்டு அமைச்சர் வெறுப்பு கோபம் வரும்ல எங்களுக்கு உன் வீட்டுக்குள்ளே நீ ரெண்டு அமைச்சர் ஐயா மூகா க ஸ்டாலின் ஐயா உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு அமைச்சர் தமிழ் பேசாத தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாத தெலுங்கர்கள் ரெண்டு பேருக்கு அமைச்சர் பொறுப்பு எங்க அண்ணன் கே கே எஸ் எஸ் ஆர் பக்கத்துல தான் இருக்காரு அவருக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு அங்கிட்டு எங்க ஐயா கேஎன் நேரு அவங்க ரெண்டு பேரும் ஒரே சமூகம் ரெட்டியார் சங்க மாநாட்டில் போய் பேசிட்டு இருக்காங்க ரெட்டியார் சங்க மாநாட்டில் போய் அமைச்சர் பேசிட்டு வருவாரு ஆனா திமுக சமூக நீதியை பெற்றுக் கொடுக்கறவங்க நெய்வடியும்னு அது போல தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி சமூக நீதியை நாங்கள் தான் பெற்றுக் கொடுக்கிறோம் சாதிவாரி கணக்கெடுப்பை இவர்கள் நடத்தாமல் இருப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணம் நீங்க ஒண்ணும் இல்ல நாங்க இங்கு எல்லாத்தையும் எண்ணிட முடியுது ஒரே இந்தியா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு எத்தனை குடும்ப தலைவிகள் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாணவர்கள் எத்தனை பேர் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் இப்படி எல்லாத்துக்கும் என்ன தெரிஞ்ச இந்த அரசாங்கம் யார் யார் அந்தந்த சமூக பிரதிநிதித்துவத்திற்கு எவ்வளவு விழுக்காடு இதை ஏன் சொல்ல முடியல கேட்டா சொல்லுவாங்க இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு தான் யாரு ஐயா ஸ்டாலின் போன மாசம் பேசுறாரு சமூக நீதியை நிலைநாட்டியது இங்க தமிழ்நாட்டில் நாங்கள் திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கே நாங்கள் உதாரணமாக இருக்கிறோம் அப்படின்னு ஸ்டாலின் பேசுறாரு அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டையும் பெற்றுக் கொடுத்தது அம்மையார் ஜெயலலிதா அதை நான் சொல்லல ஐயா கி வீரமணி இன்னைக்கு ஓசி சோறு திண்டுகிட்டு உங்க வீட்டு வாசல்லையே கரிகஞ்சிக்காக காத்து கிடக்கிறார்கள் வீரமணி அவங்க தான் சமூக நீதி போராளின்னு சொல்லி யாருக்கு அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்தார் சமூக நீதியை நிலைநாட்டியவர் பட்டம் கொடுத்தது அவர் அந்த அம்மையார் ஜெயலலிதா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பெற்றுக் கொடுத்தாங்கல்ல அந்த அறுபத்தி ஒன்பதுல யார் யாருக்கு எவ்வளவு சொல்லிட்டு போ முக்குலத்தோர் அவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க அவங்களுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு வன்னியர்கள் பத்து இட ஒதுக்கீடு கேட்கிறாங்களா எத்தனை பேர் என்ன அதை தானே நாங்க சொல்றோம் என்ன எண்ணி அவர்களுக்கு கொடு பத்து சதவீதம் இருக்காங்களா பத்து சதவீத இடஒதுக்கீடு அவங்களுக்கு அந்த ஐம்பதுல அதே மாதிரி இங்கிட்டு பத்தொன்பது சதவீதம் இருக்கு மற்றவர்களுக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு பத்தொன்பது சதவீதம் அதுல எங்களுடைய பல்லருக்கு எவ்வளவு எங்களுடைய பறையருக்கு எவ்வளவு இங்க இருக்கிற தேவேந்திர வேளாளர்களுக்கு எவ்வளவு எல்லாத்துக்கும் எண்ணி கொடு அதை தானே நாங்க சொல்றோம் அதை செய்ய மாட்டேங்கிறான் ஏன்னா அந்த பத்தொன்பது விழுக்காட்டில் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாத தமிழ்நாட்டை சாராத வேற எவனோ இங்கே வேலை வாய்ப்பில் இடத்த வாங்கிட்டு போனான் ஐம்பது விழுக்காடு இங்கே பொது பிரிவினருக்கு இருக்கு இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு ஐம்பது சதவீதம் அந்த ஐம்பது சதவீதத்தில் தமிழர்களுக்கு வேலை கிடைக்கிறது ஆனால் தமிழர்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை இங்க இருக்கிற அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து படிப்புல இருந்து மருத்துவத்தில் இருந்து எல்லாத்திலையும் இடஒதுக்கீட்டை வெளி மாநிலத்தவர்கள் பிற மொழி பேசக்கூடியவர்கள் திராவிடம் தமிழ்நாட்டில் வந்து பஞ்சம் புலைக்க வந்த பாரதேசி நாய்கள் எங்களுடைய இடத்தை எடுத்துட்டு போயிடறான் இது தெரிஞ்சு போயிருங்கிறதுனால இடஒதுக்கீடு எடுக்க முடியாது இது சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்த முடியாது அது மத்திய அரசு தான் நடத்தணும் மத்திய அரசு தான் நடத்தணும்னா மயிரை பிடுங்கிறதுக்காக முதலமைச்சர் பொறுப்பு உனக்கு வீட்டில் போய் உட்காரு பேசாமல் பேர போய் விளையாண்டுக்கிட்டு எதுக்கு நீங்கள் இருக்கீங்க அதிகாரத்தில் பீகார் மாநிலத்தில் எடுக்கிறான் இந்த அண்ணாச்சி நம்ம இவர் சொல்லுவார்ல டேய்

இங்க தமிழர்களுக்கு இங்க வன்னியர்களுக்கு செட்டியா இருக்கு பிள்ளமா இருக்கு முதலியா இருக்கு கோணா இருக்கு நாடா இருக்கு முக்கவத்தோ இருக்கு யாருக்கும் எந்த இடஒதுக்கீடும் இல்ல நீ சொல்லு என்ன சொல்லு நாங்க இல்லேன்னு சொல்லு சொல்ல மாட்டாங்க நாடகம் இவங்களை கேட்டா மத்திய அரசு சொல்றது மத்திய அரசு கேட்டா மாநில அரசு சொல்றது எங்களை என்ன கேனப்பல நினைச்சிருக்கலாடா இன்னமும் என்ன பைத்திய காரணம் நினைச்சிட்டு இருக்கேன்னு கேக்குற மாதிரி ஐயா ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கேட்கணும் இன்னமும் எங்களை நம்புறீல இன்னமும் எங்களை கேவலமா நினைக்கிறீங்களா இவங்க எது சொன்னாலும் நம்பிடுவாங்க அதுல இன்னைக்கு பாக்குறேன் பேருந்துல போட்டிருக்காங்க மகளிர் விடியல் பயணமா எந்த ஊருக்கு போகுது ஊருக்கு பஸ் போகுதுங்கிற போர்டு போட்டு தான் பார்த்துருப்போம் இப்போ என்னென்ன விளம்பரம் இந்த விளம்பர அறிப்பு இருக்குல்ல கடந்த ஒன்று ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய்க்கு விளம்பரத்துக்கு மட்டும் தமிழக அரசு செலவு செஞ்சிருக்கு பாருங்க முந்நூறு கோடி வெட்டு விளம்பரத்துக்கு ஸ்டாலின் படத்தை போட்டு உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு அங்க இருக்கிற அமைச்சர்களுடைய படத்தை போட்டு விடியல் பயணம் அந்த பயணம் இந்த பயணம் இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அது இல்லாம மாணவர்களுக்கு இலவசமா நாங்க பேருந்து வசதி செஞ்சு கொடுக்குறோம் அவங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறோம் மிக்ஸி கொடுக்குறோம் கிரைண்டர் கொடுக்குறோம் இதெல்லாம் மக்களுக்கு கொடுத்தா தெரியும்ல மக்களுக்கு போய் சேர்ந்தா மக்களுக்கு தெரியும்ல அதை செய்ய மாட்டான் விளம்பரத்துக்கு இதுல மோடியை சொல்லுவாங்க அவரு பாருங்க பத்து ஆண்டுகள்ல தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு அவர் விளம்பரத்துக்கு செலவு பண்ணிருக்காரு அவன் பத்து வருஷத்துல தொள்ளாயிரம் கோடி எங்களுடைய வரி பணத்தை தின்ன ஆட்டையை போட்டு ஏப்பம் விட்டுட்டான் நீ இந்த மூணு வருஷத்துல இருநூத்தி கோடி கோடி தின்னு ஏப்பம் விட்டுருக்கே இதுக்கு யார் பதில் சொல்லுவா இதுக்கெல்லாம் காசு இருக்கும் விளம்பரம் செய்யறதுக்கு காசு இருக்கும் கார் ரேஸ் நடத்துறதுக்கு காசு இருக்கும் எல்லாத்துக்கும் காசு இருக்கும் பள்ளிக்கூடங்களை சீரமைக்கிறதுக்கு காசு இருக்காது மருத்துவமனையை சீரமைக்கிறதுக்கு காசு இருக்காது மாணவர்களுக்கு இலவசமாக கொடுக்கிறதுக்கு அதுக்கு அரசாங்கத்திட்ட காசு இருக்காது மருத்துவர்களுக்கு சம்பளம் காசு இருக்காது ஆசிரியர்களுக்கு சம்பளம் காசு அவர்களை நிரந்தர பணிக்கு சம்பளம் கொடுக்க காசு இருக்காது அரசு பேருந்து ஓட்டுநர்கள் இருக்காங்கல்ல செட்டில்மெண்ட் அமௌண்ட் இருக்காது ஆனால் மட்டும் பேனாச்சல வைக்கிறதுக்கு உங்களுக்கு நூறு கோடிநூறு கோடி வரும் நீங்க வெட்டு விளம்பரம் பண்றதுக்கு முன்னூறு கோடி நானூறு கோடி வரும் கார் ரேஸ் எவ்வளவு கார் ரேஸ் நடத்துறதுக்கு உங்களுக்கு எல்லா காசும் வரும் எங்க ஐயா கேட்க ஆள் இல்லை அதுல குறுக்க மறுக்க எங்கிட்ட ஒருத்தங்க ரெண்டு மூணு பேர் நாங்க தான் திராவிடத்தை ஒழிக்க போறோம் நாங்க தான் திராவிட திராவிடத்தை யாரும் ஒழிக்கவே தேவை இல்லை ஏன்னா அது ஏற்கனவே செத்த பாம்பு அந்த செத்த பாம்பை எத்தனை தடவை தான் நம்ம அடிச்சு பாக்குறது அந்த செத்த பாம்பு மிச்ச வச்ச விஷத்துல ரெண்டு விஷம் இருக்கு அது ஒண்ணு முதலமைச்சரா இருக்கு இன்னொன்னு துணை முதலமைச்சரா இருக்கு செத்த பாம்பு சொன்னது யாரா ஐயா கலைஞர் கருணாநிதியை சொன்ன நீங்க வேற யாரையும் நினைச்சுக்காதீங்க அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது ஏன்னா கருணாநிதி என்பவர் ஒரு கொடிய விஷமுடைய நாகப்பாம்புன்னு நான் சொல்லல எங்க அண்ணன் திருமாவளவன் சொன்னாரு அவர் சொன்னதே நான் அப்படியே முன்மொழி அவருடைய தம்பி எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொன்னதை நான் அப்படியே ஏற்கிறேன் ரெண்டு கருணாகம்னு சொன்னார் ஒன்று அம்மையார் ஜெயலலிதா சொன்னார் இன்னொன்று கருணாநிதியாக சொன்னாரு அந்த உடைய வாரிசுகள் ரெண்டு பேர் இருக்கு ரெண்டு வசம் தமிழ்நாட்டுக்கு அந்த ரெண்டு வசத்தை மட்டும் நவுத்திட்டோம்னா தமிழ்நாடு டாப்புக்கு வந்து இவங்க சொல்ற திராவிட மாடல்லாம் இல்ல தமிழ்நாட்டு மாடல் இந்தியாவினுடைய மாடலாக மாறும் நாங்க எடுத்து வைக்கிற கொள்கையை தாண்டி இந்தியாவில் எந்த ஒரு கட்சி சமூக நீதி பேசுமா வட இருக்க சாதிகள் அங்கேயும் இருக்க ஏற்ற தாழ்வுகள் அங்கேயும் இருக்கு எல்லாமே அவன் என்ன சொல்றான் உனக்கு என்ன பெரியார் வழி வந்தவர்கள் பெரியார் வழி நடந்தவர்கள் பெரியார் கரம் பிடித்து நடந்தவர்கள் எல்லாம் பேசுறீங்க அண்ணா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காருங்க இவங்க எப்படின்னா இவ்வளவு நாள் ஓட்டி பார்த்துட்டாங்க பெரியார் அண்ணா கருணாநிதி இந்த மூணு பேரை வச்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த நாலு வருஷத்தை ஓட்டிட்டான் இப்போ இதெல்லாம் கேள்வி கேட்கறோன்னு பெரியார் இதைத்தான் சொன்னார் அவங்கள்ட்ட சாராய கடையை திறந்து விட்டு இங்க இருக்கிற மக்களை சாராயம் குடிக்க வச்சு மக்கள் விடியல் பயணம் மகளிர் விடியல் பயணம்னு போடுற அதே மாதிரி டாஸ்மார்க் கடையில் முன்னாடி எழுதி வை மகளிர் கண்ணீர் வடிக்கும் கடைன்னு சொல்லி எழுதி வை தாராளமா அங்கே எழுதி வச்சுட்டு போ எழுதி வைப்பியா நீ டாஸ்மார்க் முன்னாடி இல்ல மகளிர் தாலி இருக்கும் கடைன்னு எழுதி வையன் டாஸ்மாக கீழ ஒரு கேப்ஷன் மாதிரி போட்டு அந்த போர்டில் கீழே எழுதி வச்சுட்டு போ அதெல்லாம் செய்ய மாட்டாங்க இங்க எல்லாரும் குடிக்கணும் அவனுக்கு தேவை இங்க எல்லாரும் படிக்கணுங்கிறது இல்லை மேடை போட்டு பேசுவாங்க திராவிட மாடல் எல்லாரையும் படிக்க வச்சது எங்களை எல்லாம் திராவிட மாடல் பேப்பரை பார்த்து படிக்க வச்சிருந்தா அவர் ஒழுங்கா பேசிட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு கத்து கொடுத்திருந்தா தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டார் கொள்கையே தெரியாம தீபாவளிக்கு வாழ்த்து சொன்ன இந்த கோமுட்டை உதயநிதியை வச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சலாம் நினைக்கிறேன் உன் கனவுல மண்ணல்லி போடுறதா நாம் தமிழ் கட்சியோட வேலை நீங்க எழுதி இதுதான் உங்களுடைய கடைசி ஆட்சியாக இருக்கும் அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாம் தமிழ் கட்சி கோட்டைக்கு ஏறுவோம் அப்ப நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து நீ ஓட்டுக்கு காசு ஒவ்வொருத்தங்க எவெல்லாம் திமுக எவெல்லாம் அதிமுக அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி நீ கொடுக்கறல்ல அதுக்கு பதிலாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து அப்பெல்லாம் கேட்டுருக்க மாட்டோம் நாங்கள் வர்றோம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் சமூக நீதியை நிலைநாட்டுவோம் எங்கள் தமிழர்களுக்கான உரிமையை பெற்று கொடுப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் அடுத்ததாக சேலம் சத்தியபாமா அறக்கட்டளை